மாடு இல்லாட்டி எங்களை வாழ்க்கையே இல்லை. அதுக்காக தான் இப்போ அரவாசி நாங்கள் இந்த தண்ணி காட்டில் போகிறது பார்க்குறது போகிறோம்.
இச்சிலம்பட்டு பூநகர் எங்களோட பிரதேசம். நாங்கள் எங்களோட சமுதாயம் எல்லாருமே வாழ்வாதாரம், அதாவது மாட்டை நம்பி தான் எங்களோட சீவியம் போய்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்து சின்ன வீடு இடத்துல மாடு வச்சிருந்தோம். நாங்கள் நாங்கள் அங்கே மாடு கட்டி நிற்கும் போதே சரியான வெள்ளம், சரியான வெள்ளம் ஆகிட்டு மாடையும் கையில் எடுக்கலாம் போயிட்டு நாங்களும் ரெண்டு கேராத ஒரு நிலப்பாட்டில் அன்றாவு வாடிக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்த சரத்துகளை வச்சு மோட்டில் இருந்து கட்டி தூக்கி அதுக்குள்ளே தொட்டில் மாதிரி தான் இருந்தாங்க. இருந்து வரும்போதும் சரியான தண்ணி எங்களை மாட்டை ஒரு மாடு எடுக்கலாம் போயிட்டு இப்பவும் இந்த அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கிறோம் போய்கிட்டு இருக்கோம். மாடு எங்களை மாடு இருக்கா இல்லையான்றது தெரியல. இந்த கடும் வெள்ளம், கடும் தண்ணி, நாங்களும் வரும்போது இன்னும் இல்லைன்ற ஒரு எங்களோட உயிரை கொடுத்த அளவுக்கு தான் வந்துறாங்க.
இந்த பாதை போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, போக்குவரத்து செய்ய முடியாமல் இருக்குது. எங்களுக்கு போகிறதுக்கு எந்த ஒரு வழியும் இல்லை. எங்களை அந்த பொருட்களை வச்சு தான் நாங்கள் சாப்பிடணும். அது இல்லாட்டி எங்களுக்கு ஜீவிக்க முடியாது. சரியான கஷ்ட நிலையில் நாங்கள் இருக்கோம். போகலாம் இருக்கோம், மாவிலாற்று வாட்டில் நிற்கிறோம்.
நான் ஈக்கில பார்த்தா பூநகர், பூநகர்லேருந்து சின்ன வில்லாம் மாடு கட்டுறோம். மாடு கட்டினா அங்கே பட்டியில இருந்து நாங்கள் மழை அன்றிரவு காற்று மழையும் அடிக்கி பாடியில் நாங்கள் தொங்கி தான் இருந்து நாங்கள் திரும்பவும் முடிய பார்த்தோம், மீதி எல்லாம் தண்ணி. எங்களோட மாடுகள் எங்கால போகணும்னு தெரியாது சார் எங்களுக்கு. இந்த அதை நம்பி தான் நாங்கள் அவ்வளோ ராஜ்யம் பட்டி போட்டு நாங்கள் கிடந்து நாங்கள் அப்போ அதை நம்பி கிடந்து நாங்கள் மாடு எங்கால போனதுன்னு தெரியாது. நாங்கள் சார் அங்கேருந்து நீங்கயே வந்து சேர்ந்தோம். இங்கே வாழ்க்கை இந்த மாவிலாத்துக்கு வந்து சேர்ந்து மாவிலாத்துலேருந்து மாறி இங்கே வந்திருக்கோம். இப்போ மாறி தண்ணி வடிஞ்சு கேள்விப்பட்டு எங்களோட உயிரை கொடுத்து நாங்கள் மாறி அந்த மாடுகளை போய் சந்திக்கிறதுக்காக சார் போகிறோம். சின்னவலுக்கு போய் எங்களை மாட்டுகளை பார்க்கறதுக்காக போகிறோம். அங்கே மாடு அழிஞ்சா ஒன்று ஒரு கதியுமே எங்களுக்கு செய்ய இயலாது.
தற்போது நாங்கள் மாவிலாறு பிரதேசத்தில் உள்ள கால்நடை வளர்ப்பாளர்களை சந்திச்சு கொண்டிருக்கிறோம். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் கால்நடை உற்பத்தி, பால் உற்பத்தி சார்ந்த கைத்தொழில்கள் மிக பிரதானமான வாழ்வாதாரமாக உள்ளது. இவ்வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது எங்களுக்கு மிக பிரதானமான பொறுப்பாக இருக்கிறது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக இப்பிரதேசத்தில் கால்நடைகளுக்கு பாரிய அழிவுகள் ஏற்பட்டுள்ளதோடு அழித்துள்ளதோடு தற்போது உள்ள கால்நடைகளை பாதுகாக்க வேண்டிய பிரதான பொறுப்பு எங்களுக்கு ஏற்பட்டுள்ளது. மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களது எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்களது பணிப்புரைகளுக்கு அமைவாக தற்போது விசேடமான செயல் திட்டங்களை நாங்கள் அமல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். கால்நடை வளர்ப்பு பண்ணையாளர்களிடம் கேட்டுக்கொள்வது, தங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகளை கால்நடைகள் மாத்திரமல்ல, நீங்கள் கால்நடைகள் சார்ந்த கைத்தொழில்கள், உதாரணமாக தயிர் உற்பத்தி செய்கிறது, ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்வது, இது போன்றவற்றுக்கு இது பாதுகாப்பு ஏற்பட்டிருந்தால் உங்களுடைய பிரதேச கால்நடை வைத்திய அலுவலகத்தில் உங்களுடைய பாதிப்புகளை ஆதாரபூர்வமாக பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்வதுடன், உங்களுடைய கால்நடைகளுக்கு ஏதாவது நோய்கள் ஏற்பட்டிருப்பேன் அதற்காக தற்போது நாங்கள் இலவசமாக மருத்துவ சேவைகளை வழங்கி கொண்டிருக்கோம். அதையும் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.